உன்னோட அஞ்சு பொம்பளை பிள்ளைகளையும் கரை சேர்க்காம உன் புருஷன் தான் ஊரெல்லாம் பணம் தூக்குறான்னு சொல்லி இந்த அம்மாவை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி ஒட்டுமொத்த மக்களும் இந்த குடும்பத்தை கேவலப்படுத்துறாங்க. ஆலங்குடியை சார்ந்த கணேசன்கிற இந்த ஒரு மனுஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல ஐநூத்தி பதினஞ்சுங்கிற அம்பாசிடர் கார் வாங்குறாங்க. வாங்கின கையோட இலவசமா உதவி பண்றோம்னு உறுதிமொழி எடுத்து கர்ப்பிணி பெண்களை பிரசவத்துக்கு சேர்க்கிறது, அனாதை பிணங்களை தன்னோட குடும்ப நபர் மாதிரி அடக்கம் பண்றதுன்னு அடிபட்டு உயிருக்கு போராடிட்டு இருக்கவங்கள மருத்துவமனையில சேர்த்து காப்பாத்துறதுன்னு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கு மேல உதவி செய்யறாரு இந்த மனுஷன். ரெண்டாயிரத்தி பதினெட்டு கஜா புயல்லையும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வயநாட்டு வெள்ளத்திலையும் சரி, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஊர் ஊரா நடந்து நிதி திரட்டி தன்னோட வீடு உடஞ்சி போயிருக்கிறத பொருட்படுத்தாம ஆதரவற்ற மக்களுக்கும் பிஞ்சு குழந்தைகளுக்கும் அவர் திரட்டின உணவையும் பணத்தையும் மொத்தமா கொடுத்திருக்காரு. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம செஞ்ச உதவியால இன்னைக்கு ஆக்டர் லாரன்ஸ் இவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்திருக்காரு. கூடவே அரசாங்கம் இவங்களுக்கு டாக்டர் பட்டம் கொடுத்திருக்காங்க. எந்த மக்கள் இவங்களை அருவருப்பா பார்த்தாங்களோ இன்னைக்கு ஒட்டுமொத்த கிராமமே இவங்களை கடவுளா பாக்குறாங்க. இவருதான் உண்மையான மனித கடவுள் நினைச்சீங்கன்னா இவரை பாராட்டி ரெட் கலர் அட்டை கமெண்ட் பண்ணுங்க.